வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றியை நோக்கியே எங்கள் பயணம். இன்றைக்கி நம்ம new syllabus wise பார்த்துட்டு இருக்கிறதுல பத்தாவது வீடியோ. பத்தாவது வீடியோவாக என்ன பார்க்க போகிறோன்னா மரபுத் தொடரின் பொருளறிதல். ஆல்ரெடி நம்ம உவமை தொடரின் பொருளறிதல் பார்த்துட்டோம், மரபு தொடரும் பார்த்துட்டோம். இது மரபு தொடரின் பொருளறிதல். நான் போடுற எல்லா வீடியோவுமே சிலபஸில் டாபிக் வைஸ் கொடுத்துருக்கிற ஒவ்வொரு டாப்பிக்காகவும் தான் போட்டுரு வரேன். இன்றைக்கி பார்க்குறது மரபு தொடரின் பொருளறிதல். இது நிறையா இல்லை, ஆனாலும் தொகுத்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு. இதுவே அதிகம்தான், நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். இது தாண்டி வேறு எதுவும் இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வர சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க பார்க்கலாம். ஆயிரங்காலத்து பயிர் நீண்ட காலமாக இருப்பது. கல்லில் நார் உரித்தல் அப்படிங்கிறது ஒரு இயலாத செயல். கம்பி நீட்டுதல் அப்படின்னா விரைந்து வெளியேறுதல். கானல் நீர் இருப்பது போல் தோன்றும், ஆனால் இருக்காது. கண்ணை மூடிக்கொண்டு ஆராய்ந்து பாராமல். அவசர குடுக்கை எண்ணிச் செயல்படாமை. கொடிகட்டி பறத்தல் புகழ்பெற்று விளங்குதல். செவிசாய்த்தல் இணங்குதல். முதலை கண்ணீர் பொய் அழுகை. எடுப்பார் கைப்பிள்ளை தன் சிந்தனையின்றி சொல்பவர் பேச்சை கேட்டு நடப்பவர். ஈவிரக்கம் மனக்கசிவு. ஆழம் பார்த்தல் ஒருவரின் அறிவை சோதித்தல். அள்ளி விடுதல் பொய் சொல்லுதல். ஒற்றைக்காலில் நிற்றல் பிடிவாதமாக இருத்தல். காது குத்துதல் சாமர்த்தியமாக பொய் சொல்லுதல். கைகூடுதல் நிறைவேறுதல். கை கொடுத்தல் தக்க நேரத்தில் உதவி செய்தல். கரி பூசுதல் அவமானம் ஏற்படுத்துதல். கடுக்காய் கொடுத்தல் ஏமாற்றித் தப்புதல். தட்டி கழித்தல் ஏதாவது காரணம் கூறி தவிர்த்தல். ஆறப்போடுதல் காலம் தாழ்த்துதல். கிள்ளுக்கீரை அப்படின்னா அற்பமான ஒருவர் அல்லது ஒன்று. அறக்க பறக்க அவசரமும் பதற்றமும். மனக்கோட்டை வெறும் கற்பனை. அள்ளி இறைத்தல் அளவுக்கு அதிகமாக செலவழித்தல். திட்டவட்டம் உறுதியாக. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் வாய்ப்பை பயன்படுத்துதல். கண்ணும் கருத்துமாக மிக கவனத்துடன். தெள்ளத் தெளிதல் அதிகம் தெரிந்து கொள்ளுதல். கங்கணம் கட்டுதல் உறுதி பூணுதல். சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் வேண்டும் ஊக்கப்படுத்துதல்.
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் வெளிப்பாடு. அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு பேராசை. சுவரை வைத்துதான் சித்திரம் வரைய முடியும் அடிப்படை. ஏட்டுச் சுரைக்காய் கறிக்கு உதவாது பட்டறிவு இல்லாத படிப்பறிவு. வாழையடி வாழையாக பரம்பரை பரம்பரையாக அல்லது தலைமுறை தலைமுறையாகன்னு கூட சொல்லலாம். கயிறு திரித்தல் பொய் கூறுதல். பாம்பின் கால் பாம்பறியும் கற்றவரை கற்றவரே அறிவர். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் முயற்சிக்கு ஏற்ற பலன். நுணலும் தன் வாயால் கெடும் தனக்கான துன்பத்தை தானே தேடுதல். தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும் பாசம். நான் பெற்ற தெங்கம்பழம் தானும் அனுபவிக்காமல் பிறருக்கும் கொடுக்காமல் வாழ்தல். திங்களை நாய் குரைத்தற்று பயனில்லாத செயல். அவளை நினைத்து உரலை இடித்தல் எண்ணமும் செயலும் ஒத்துவராமை. கொட்டியளத்தல் அதிகமாக பேசுதல். தலைமுழுகுதல் கைவிடுதல். தட்டி கொடுத்தல் உற்சாகப்படுத்துதல். தலையில் வைத்து கொண்டாடுதல் பெரிதும் மதித்தல். இமாலயத் தவறு பெரிய தவறு. பித்தலாட்டம் ஏமாற்று வேலை. குட்டிச்சுவர் பயனின்றி இருத்தல். அவ்வளோதான் நண்பர்களே, தொடர்ந்து பாருங்கள். என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு எல்லாத்தையும் தொகுத்து தொகுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.